இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிசான் நிறுவனத்துக்கு ஒரு பெரிய வீழ்ச்சி அப்படிங்கிறது வந்துச்சு. சேல்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரிய அளவில் வந்து டவுன் ஆனுச்சு. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிசான் இந்தியா மேக்னைட் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டை வந்து இந்தியாக்குள்ளே கொண்டு வந்தாங்க. ஒரு sub four metre five seater எஸ்யூவியாக அந்த மேக்னைட் இருந்துச்சு. ஸோ பெரிய அளவில் சேல்ஸில் டவுனில் இருந்த நிசான் இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கார் ஓரளவுக்கு சேல்ஸை கொண்டு வந்து அவங்கள இந்தியாவில் நிலை நிறுத்திக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு வருஷத்தை தாண்டி தற்போது நிசான் மேக்னைட்டினுடைய ஃபேஸ் லிஃப்ட் வருஷனும் வந்திருக்கு. ஸோ எஸ், இன்னைக்கு வந்து நம்ம நிசான் மேக்னைட்டினுடைய இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் எப்படி இருக்குதுன்றத ஒரு வாக் அரவுண்ட் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ Car Vimarsanam அப்படிங்கிற நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவை நம்ம எங்கே நின்று ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்னா சேலத்தில் இருக்கிற Skyline Nissanல தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த காரை கொடுத்ததுக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கலாம். ஸோ உங்களுக்கு நிசான் மேக்னைட்டினுடைய புக்கிங் அண்ட் டெஸ்ட் டிரைவ்லாம் தேவைன்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. டெஸ்கிரிப்ஷன்லையும் ஷோரூம்னுடைய அட்ரஸ் வந்து கொடுக்குறேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம மேக்னைட்டினுடைய ஃப்ரண்ட்டில் வந்து நின்றுட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த காரில் இருக்கக்கூடிய என்ஜின் ஆப்ஷனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து ரெண்டு விதமான இன்ஜின் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு தந்துட்டு இருக்காங்க. ஒன்று வந்து ஒன் லிட்டர் பெட்ரோல் இன்ஜின், இன்னொன்று வந்து one litre turbo petrol engine. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா nine hundred ninety nine C C தான். ஸோ இந்த காரில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஆறு வேரியன்ட்ஸ் வந்துருக்காங்க. பேஸ் வேரியன்ட் வந்து விஷியா, அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடியது விஷியா ப்ளஸ், அதுக்கப்புறம் அசன்டா, என் கனெக்டா, அதுக்கப்புறம் டெக்னா அண்ட் டெக்னா ப்ளஸ். இந்த ஆறு வேரியன்ட்ஸ் தான் இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மேனுவல் டிரான்ஸ்மிஷன், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன், இது ரெண்டு தான் கிடைக்கும். அதே வந்து நீங்கள் ஒன் லிட்டர் டர்போ பெட்ரோல் போறீங்க அப்படின்னா உங்களுக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கிடைக்கும். அதே போல் சிவிடி டிரான்ஸ்மிஷன் வந்து கிடைக்கும். ஸோ சிவிடி டிரான்ஸ்மிஷனுங்கிறதும் ஒரு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் மாதிரி தான், பட் ஏஎம்டியோட இன்னும் பெட்டராக இருக்கும். இப்போ டிரான்ஸ்மிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இந்த டிரான்ஸ்மிஷன் வந்து வேரியன்ட் வைஸாக எப்படி தராங்க அப்படின்றத பார்க்கலாம். அதில் பேஸ் வேரியண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயா நீங்கள் போகிறப்ப உங்களுக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் கிடைக்கும், ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனும் கிடைக்கும். விஷயா ப்ளஸ் போகிறப்ப நம்மளுக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும் தான் கிடைக்கும். அடுத்து இருக்கக்கூடிய அசன்டா போகிறப்ப மேனுவல் டிரான்ஸ்மிஷன், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் எடுத்துக்க முடியும். அதில் இருக்கக்கூடிய அசன்டால டர்போ வேரியன்ட் போகிறப்ப உங்களால் சிவிடி டிரான்ஸ்மிஷன் மட்டும் தான் எடுக்க முடியும். அடுத்ததாக இருக்கக்கூடிய என் கனெக்டா, டெக்னா அண்ட் டெக்னா ப்ளஸ் போகிறப்ப உங்களுக்கு ரெண்டு என்ஜின் ஆப்ஷனையும் எடுத்துக்க முடியும். ரெண்டு என்ஜின் ஆப்ஷனில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வேணாலும் எடுத்துக்க முடியும், ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வேணாலும் எடுத்துக்க முடியும், அதே போல் சிவிடி டிரான்ஸ்மிஷன் வேணாலும் எடுத்துக்க முடியும். இப்போ வந்து நம்ம காரினுடைய ஃப்ரண்ட்ல நின்றுட்டு இருக்கோம். இந்த காரினுடைய ஃப்ரண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல போல்டான டிசைனில் தந்திருக்காங்க. இதை வந்து நிசான் நிறுவனம் போல்டு இன்சைட் அவுட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உள்ளேயும் நம்மளுக்கு வந்து போல்டான ஒரு டிசைன், வெளியிலையும் போல்டான டிசைன் அப்படிங்கிறதுக்கு அந்த வார்த்தையை மென்ஷன் பண்றாங்க. ஸோ ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பியானோ ஃபினிஷில் நல்ல ஒரு பெரிய கிரில் வந்து தந்திருக்காங்க. ஸோ இந்த கிரில்ல பார்த்தீங்கன்னா பிராக்கெட் பண்ணுற மாதிரி ரெண்டு குரோம் ஃபினிஷ் வந்து ரெண்டு பக்கமும் தந்திருக்காங்க.
ஸோ டியூவல் டோனில் வந்து இந்த இடத்துல ஃப்ரண்ட்டில் பம்பர் வந்து தந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஹவுசிங் தந்திருக்காங்க. அதுக்குள்ளே ஃபாக் லேம்ப் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எல் ஷேப் டிஆர்எல் வந்து தந்திருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு க்ரீஸ் இருக்கிற மாதிரியான பானெட்டில் ஃபினிஷ் தந்திருக்காங்க. அதே போல் ஸோ நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் டூவல் வைப்பர்ஸ் வந்து தந்திருக்காங்க. ஸோ டெக்னா மாதிரியான டாப் வேரியன்ட் நீங்கள் போகிறப்போ உங்களுக்கு வந்து ஆட்டோ சென்சிங் வைப்பரும் கிடைக்கும். அதே போல் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய லைட் பாருங்கள், நமக்கு பைஃபோக்கல் எல்இடி ப்ரொஜெக்டர் வந்து தந்திருக்காங்க. இதே நீங்கள் வந்து பேஸ் வேரியண்ட்லாம் போகிறப்போ உங்களுக்கு ஹாலோஜன் தான் கிடைக்கும். அண்டு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிசானுடைய லோகோ நல்லா பெருசாக தந்திருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டோம். இப்போ வந்து சைட் ப்ரொஃபைல் எப்படி இருக்குதுன்னு போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து காரினுடைய சைட் பார்த்துட்டு இருக்கோம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு பெரிய கிளாடிங் வந்து தந்திருக்காங்க. அது வந்து இந்த எஸ்யூவிக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைமண்ட் கட்டு அலாய் வீல் வந்து இந்த வெஹிக்கிளில் தந்திருக்காங்க. இதே நீங்கள் பேஸ் வேரியண்ட்டில் போகிறப்போ உங்களுக்கு ஸ்டீல் வீல்ஸ் தான் கிடைக்கும். சிக்ஸ்டீன் இன்ச்சு வந்து டயர்னுடைய சைஸ். அண்ட் then next இங்கே வந்தீங்கன்னா நிசானுடைய மேக்னைட் அப்படிங்கிறத இந்த இடத்துல அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு கிளாசி பிளாக்ல ஓஆர்விஎம் தந்திருக்காங்க. ஓஆர்விஎம்லேயே பார்த்தீங்கன்னா இன்டகிரேட்டட் எல்இடி இண்டிகேட்டர்ஸ் தந்திருக்காங்க. ஸோ நீங்கள் பேஸ் வேரியன்ட் போகிறப்போ உங்களுக்கு இன்டகிரேட்டட் எல்இடி இண்டிகேட்டர்ஸ் வராது. உங்களுக்கு இண்டிகேட்டர் வந்து இந்த இடத்துல தனியாக பிளேஸ் ஆகி வரும். அண்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கான அந்த கேமராவுடைய ப்ரொவிஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இங்கே வந்தோம்னா நம்மளுக்கு மேட் பிளாக்ல ஏபிசி பில்லர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. சில்வர் கலர்ல வந்து நம்மளுக்கு ரூஃப் ரயில்ஸ் தந்திருக்காங்க. இந்த ரூஃப் ரயில் மூலியமா நீங்க ஐம்பது கேஜி வரைக்கும் கேரி பண்ண முடியும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு விண்டோஸ்ல இந்த இடத்துல குரோம் பீடிங்ஸ் வந்து தந்திருக்காங்க. ஸோ லக்ஸூரியை வந்து அது என்ஹான்ஸ் பண்ணுது. ஸோ அப்படியே நம்ம பின்னால வந்தோம்னா ரியருக்கான டோர் ஹேண்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நம்மளுக்கு குரோம்லேயே வந்துடுது. இந்த இடத்துல ஒரு குவார்டர் கிளாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபார்ட்டி லிட்டர்ஸ் வரைக்கும் நம்மளால இந்த டேங்க்ல வந்து பெட்ரோலை ஃபில் பண்ணிக்க முடியும். ஸோ சைட்லேருந்து பார்க்குறப்பே தெரியும் நல்ல ஒரு எஸ்யூவியினுடைய போல்டு லுக்கை வந்து இந்த காரில் நம்மளால பார்க்க முடியுது. இப்போ வந்து ரியர் ப்ரொஃபைல் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ரியரில் வந்து நம்மளுக்கு டிஃபாகர் லைன்ஸ் வந்து தந்திருக்காங்க. இங்கே ஸ்பாய்லர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா L E D high mount tail lamp ஒன்று தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஷார்க் ஃபின் ஆண்டனா ஒன்று தந்திருக்காங்க. நிசானுடைய அந்த லோகோ நம்மளால பார்க்க முடியுது. மேக்னைட்னு போல்டு லெட்டர்ஸில் வந்து ஒரு வேர்டிங்ஸ் வந்து இங்கே தந்திருக்காங்க குரோமில். அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தோம்னா நம்மளுக்கு டியூவல் டோனில் வந்து நம்மளுக்கு பம்பர் தந்திருக்காங்க. டோட்டலாக நாலு சென்சார்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈஸி ஷிஃப்ட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறு வேரியன்ட் இந்த காரில் இருக்குதுன்னு பார்த்தோம். அதில் வந்து நம்ம டாப் வேரியண்ட்டாக இருக்கிற டெக்னா ப்ளஸ்ஸை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த டெக்னா ப்ளஸில் பார்த்தீங்கன்னா ஒன் லிட்டரில் இருக்கக்கூடிய ஏஎம்டி மாடல் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஏஎம்டி மாடலில் இங்கே நிசான் நிறுவனம் ஈஸி ஷிஃப்ட் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ ரியரில் இருக்கக்கூடிய இந்த பிரேக் லைட், இண்டிகேட்டர் லைட், அதுக்கப்புறம் ரிவர்ஸ் லைட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு த்ரீ டி லுக்கில் வந்து தந்திருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும். பிரேக் லைட் வந்து மேலே ஒரு போர்ஷனாகவும் அதே போல் கீழே ஒரு போர்ஷனாகவும் தந்திருக்காங்க. அதே நம்ம வந்து பேஸ் வேரியண்ட்லாம் போகிறப்ப நம்மளுக்கு இந்த போர்ஷன் வந்து ஹாலோஜனில் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து காரினுடைய பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம்.
So boot space open பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு இந்த ரிவர்ஸினுடைய கேமரா வந்துடுது. ஸோ நெக்ஸ்ட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்பேஷியஸாக தந்திருக்காங்க. சிக்ஸ்டி ஃபார்ட்டிக்கான ஸ்பிளிட் சீட் இருக்குது. ஸோ இது நம்மளுக்கு பேஸ் வேரியண்ட்லேருந்தே வந்துடுது. அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு ஹாலஜன் லேம்ப் வந்து பூட் ஸ்பேஸ் அக்சஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல ஒரு ஹூக் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. Three hundred and thirty six லிட்டர்ஸில் வந்து நம்மளுக்கு பூட் ஸ்பேஸ் தந்திருக்காங்க. ஸோ ஒரு நல்ல பூட் ஸ்பேஸ் இது. அப்படியே நம்ம வந்து கீழே வந்தோம்னா நம்மளுக்கு ஸ்பேர் வீல் வந்து தந்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்பேர் வீல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர்டீன் இன்ச்சில் தான் தந்திருக்காங்க. நம்மளுக்கு வெளியில் இருக்கக்கூடிய வீல் வந்து சிக்ஸ்டீன் இன்ச். இப்போ வந்து காரினுடைய என்ஜின் பே எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவோம். இந்த காரில் வந்து நம்ம ரெண்டு விதமான என்ஜின் ஆப்ஷன் இருக்கிறதா பார்த்துருந்தோம். இப்போ நம்ம கூட இருக்கிறது பார்த்தீங்கன்னா one litre petrol engine. So இந்த என்ஜின் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பிஎஸும் தொண்ணூற்றி ஆறு என்எம் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு இதனுடைய கெப்பாசிட்டி இருக்குது. இதை டர்போ பெட்ரோல் போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஹண்ட்ரட் பிஎஸும் நூற்றி அறுபது என்எம் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு அந்த என்ஜினுக்கான கெப்பாசிட்டி அப்படின்னு வந்து இருக்குது. ஸோ இந்த காரில் வந்து நம்ம மைலேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கம்பெனி கிளைம்டு மைலேஜாக எந்த என்ஜின் எந்த டிரான்ஸ்மிஷன் எடுக்கிறோமோ அதை பொறுத்து மாறுபடுது. அதன்படி பதினேழு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர்லேருந்து பத்தொம்போது புள்ளி நாலு அப்படிங்கிறது கம்பெனி கிளைம்டு மைலேஜாக இந்த காருக்கு வந்து இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்சுலேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சவுண்டை வந்து அது ப்ரொடெக்ட் பண்ணும். அதே போல் அந்த இடத்துல வைப்பருக்கான அந்த வாட்டர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீட்டாக வந்து இந்த என்ஜினை இங்கே பிளேஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ வந்து இன்டீரியரில் போய் எப்படி இருக்குதுன்றதை செக் பண்ணலாம். ஸோ பேனட் வந்து நல்ல டீசென்ட் அமௌண்ட் ஆஃப் ஒரு வெயிட்டேஜில் இருக்குது. அதே போல் வந்து இந்த காரில் நம்மளுக்கு sixty five percent high tensile steel வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு சேஃப்டியை இன்னும் உறுதிப்படுத்துது. இப்போ வந்து நம்ம இன்டீரியர் போய் எல்லாம் எப்படி இருக்குதுன்றதை செக் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நிசான் மேக்னைட்டுக்கு நம்மளுக்கு தந்திருக்கக்கூடிய அந்த கீ அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா லாக் அன்லாக் வந்து தந்திருக்காங்க. அதே போல் நிசானுடைய பிராண்டிங் வந்து மேலே தந்திருக்காங்க. ஸோ இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழே வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் இருக்குது. என்ன அப்படின்னா இப்போ டோர் பாருங்க, நம்மளுக்கு வந்து அன்லாக்ல இருக்குது. இப்போ நான் இந்த கீ ஃபோபை எடுத்துக்கிட்டு ஒரு ஒன் பாயிண்ட் எயிட் மீட்டர் நான் தள்ளி போனேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து லாக் ஆகிடும். ஸோ நான் இப்போ போகிறேன் பாருங்க. இப்போ வந்து காரினுடைய டோர் பேட் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஃபினிஷிங் பாருங்க, நம்மளுக்கு ப்ரௌன் லெதர் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு சாஃப்ட் டச் லெதரெட் மெட்டீரியல் வந்து நம்மளுக்கு இதெல்லாம் தந்திருக்காங்க. அதே போல் விண்டோஸ்க்கான கண்ட்ரோல் தந்திருக்காங்க. ஓஆர்விஎம்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான அந்த இடம் தந்திருக்காங்க. குரோம் ஓப்பனர் வந்து தந்திருக்காங்க. அண்ட் லாக் பண்ணுறதுக்கான அந்த இது தந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த மேக்னைட் அப்படிங்கிற வேர்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹனிக்கும் பேட்டர்ன் வந்து தந்திருக்காங்க. இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதே போல் பாட்டிலுக்கான ஹோல்டர்ஸ் வந்து தந்திருக்காங்க. ஸோ இங்கே ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய ஸ்பீக்கருக்கான அந்த ஸ்பேஸ் தந்திருக்காங்க. நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல வந்து ட்விட்டரும் கிடைச்சிரும். அதே நீங்கள் வந்து பேஸ் வேரியன்ட் போகிறப்போ உங்களுக்கு ட்விட்டர்லாம் இருக்காது, ஒன்லி ஸ்பீக்கர்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து காரினுடைய ஃப்ரண்ட்ல நம்ம டிரைவர் சீட்டில் உட்காந்து எப்படி இருக்குதுன்றதை செக் பண்ணலாம்.
இப்போ வந்து நம்ம காரினுடைய உள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெட்லைட்டுக்கான அந்த லெவலர் வந்து தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோலை ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறதுக்கான பட்டன் தந்திருக்காங்க. இதே வந்து நீங்கள் சிவிடி ஆப்ஷன் போகிறப்போ உங்களுக்கு இந்த இடத்துல க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து கிடைச்சிருக்கும். இது வந்து ஏஎம்டி ஆப்ஷன் அப்படின்றனால உங்களுக்கு இதில் கிடைக்கல. அதே போல் பார்த்தீங்கன்னா அனிக்கும் பேட்டர்னில் வந்து நம்மளுக்கு ஒரு ஏசி வெண்ட் வந்து இங்கே சைடில் தந்திருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட் வந்து இந்த காரில் கிடைச்சிருக்கு. இதே நீங்கள் வந்து பேஸ் வேரியண்ட்டில் போகிறப்போ உங்களுக்கு ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட் அப்படிங்கிறது கிடைக்காது. ஸோ ரொம்ப காம்பாக்டான ஒரு சின்னதான ஒரு ஸ்டேரிங் வந்து தந்திருக்காங்க. சென்டரில் வந்து ஸ்டேரிங்கில் நம்மளுக்கு நிசானுடைய லோகோ வந்து தந்திருக்காங்க. நம்மளுக்கு வந்து இதில் ஆரஞ்சு கலரில் ஸ்விட்சஸ் வந்து தந்திருக்காங்க. லெஃப்ட் சைடில் டெலிஃபோனிக் கண்ட்ரோல் இருக்குது. ரைட் சைடில் வந்து நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஸ்விட்சஸ் வந்து தந்திருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து நம்மளுக்கு வைப்பர் கண்ட்ரோல் தந்திருக்காங்க. அண்ட் ரைட் சைடில் ஹெட்லாம்ப் அண்ட் இண்டிகேட்டர்ஸ்க்கான கண்ட்ரோல் தந்திருக்காங்க. ஸோ இந்த காரில் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப்ஸ் வந்து தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து இங்கே பார்த்துட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெம்பரேச்சருக்கான அந்த மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதே போல் சென்டரில் ஆர்பிஎம்க்கான அந்த மெஷர்மெண்ட் இருக்குது. நடுவில் நம்மளுக்கு எவ்வளோ ஸ்பீட் போயிட்டு இருக்குன்ற ஸ்பீடோமீட்டர். அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபியூவல் கேஜ் வந்து தந்திருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மற்ற வார்னிங் சிம்பிள்ஸ் எல்லாம் தந்திருக்காங்க. ஃபியூவல் எக்கனாமி எவ்வளோ இருக்குதுன்ற அந்த டீடைல்ஸ் வந்து தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டிரைவ் கம்ப்யூட்டர் ஏ மூலியமா இது வரைக்கும் நம்ம டிரைவ் பண்ண அந்த டீடைல்ஸ் எல்லாம் வச்சு ஃபியூவல் எக்கனாமியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டயர் ப்ரெஷர் மானிட்டர்னு வந்து தந்திருக்காங்க. முப்பத்தி ஆறு பிஎஸ்ஐ வந்து இந்த டயருக்கு கெப்பாசிட்டி தந்திருக்காங்க. ஸோ அதில் நம்ம எப்பயுமே மெயின்டைன் பண்ணணும். இன்கேஸ் அதுலேருந்து நம்மளுக்கு கீழேயோ அதிகமாக போகிறப்ப இந்த இடத்துல ஓகே அப்படின்றது போய் நம்மளுக்கு ஒரு வார்னிங் சிக்னல் வரும். அது மூலியமா நம்ம ஏரை வந்து கரெக்டாக செக் பண்ணி திரும்ப ரீஃபில் பண்ணிக்கணும். ஸோ இன்னும் எவ்வளோ நாளில் நம்மளுக்கு சர்வீஸ் வருது அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரம் பதினோரு மாதம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டிம்மிங் கண்ட்ரோல் இதை மூலியமா நம்ம வந்து இந்த கன்சோலினுடைய பிரைட்னஸை வந்து கம்மிங் பண்ணிக்க முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்துல இருந்து அதே ஸ்க்ரீனுக்கே வந்துருச்சு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சன்ஷேட்ஸ் வந்து தந்திருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டெலிஃபோனிக் மைக் வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேபினுடைய அந்த லைட் வந்து இந்த இடத்துல தந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்லெஸ் மிரர் வந்து தந்திருக்காங்க. நம்மளுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ரீமியமாக இது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு ஹார்ட் பிளாஸ்டிக் வந்து தந்திருக்காங்க. ஹனிகோம் ஷேப்பில் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல ஏசி வெண்ட் ரெண்டு தந்திருக்காங்க. ஸோ கீழே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எயிட் இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்து தந்திருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு wireless Android and Apple CarPlay தந்திருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரேடியோ, மீடியா, ஃபோன், அதுக்கப்புறம் டிரைவ் ஈகோ செட்டிங்ஸ் இதெல்லாம் தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவை நம்ம இதில் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ பாருங்கள் நம்மளுக்கு ரியரில் இருக்கக்கூடிய அந்த வியூ வந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா காரை சுற்றி என்னென்ன இருக்குது அப்படிங்கிற அந்த வியூவும் நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் என்ன வியூ இருக்குதோ அதை வந்து நம்ம செக் பண்ணிக்க முடியும். கூடுதலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரியர் வியூவையும் செக் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ ஹோம் பேஜுக்கு வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக இந்த இன்ஃபோடைன்மெண்ட்டில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹசார்டுக்கான அந்த சுவிட்ச் வந்து தந்திருக்காங்க. விண்ட்ஷீல்டுக்கான ப்ளோயரை ஆன் பண்ணுற அந்த சுவிட்ச் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல லாக் சுவிட்ச் தந்திருக்காங்க. அடுத்தது வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்து இந்த காரில் தந்திருக்காங்க.
இதில் வந்து நம்மளுக்கு பிளாஸ்மா கிளஸ்டர் அயோனைசர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து தந்திருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எனேபிள் பண்ணுறது மூலியமா இருபது நிமிஷத்துலேயே நம்மளுக்கு கார்க்குள்ள சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கிற அந்த ஏர் வந்து பியூரிஃபை ஆகி கிடைச்சிரும். இது வந்து ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு மொபைல் வைக்கிறதுக்கான அந்த ஸ்பேஸ் வந்து தந்திருக்காங்க. இந்த இடத்துல ஸ்டார்ட் அண்ட் ஸ்டாப் பட்டன் வந்து தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பிக்கான போர்ட் இருக்கு. இந்த இடத்துல ஒரு டுவெல் வோல்ட் சாக்கெட் வந்து தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஏஎம்டி கியர் பாக்ஸ் அப்படின்றனால கியர் நான் பார்த்தீங்கன்னா தெரியும், ரிவர்ஸ் நியூட்ரல் டிரைவ் அண்டு இதை வந்து நம்ம மேனுவலாகவும் கன்வெர்ட் பண்ணி ஓட்டிக்க முடியும். அடுத்து வந்து ஹேண்ட் பிரேக் தந்திருக்காங்க. ஸோ ஹேண்ட் பிரேக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லெதரேட் பிளாக் கலரில் தந்திருக்காங்க, ஒரு ஒயிட் ஸ்டிச்சஸோட இருக்குது. அடுத்தது வந்து நம்மளுக்கு கப்கான அந்த ஹோல்டர்ஸ் தந்திருக்காங்க. அப்படியே கொஞ்சம் பின்னாடி போனோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆம்ரெஸ்ட் வந்து ப்ரௌன் கலரில் தந்திருக்காங்க. ஸோ அதுக்குள்ள ஒரு சின்னதாக ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா நம்மளுக்கு லெதரேட் சீட் வந்து தந்திருக்காங்க. ஸோ இந்த சீட்டினுடைய அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா பத்து டிகிரி ஹீட் வரைக்குமே இந்த சீட் வந்து அப்சர்வ் பண்ணும். அந்த அளவுக்கு இந்த சீட்டினுடைய அந்த ஃபீச்சர் அப்படிங்கிறது இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோ பேசஞ்சருக்கும் குரோமில் வந்து டோர் ஹேண்டில் தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேக்னைட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப ஹேண்டை நல்லா பிளேஸ் பண்ணி போகிறதுக்காக இந்த இடத்துல நல்லா கொஞ்சம் வெளியில் வந்த மாதிரி இந்த போர்ஷனை வந்து தந்திருக்காங்க. ஸோ விண்டோஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சுவிட்ச் அங்கே இருக்குது. ஒரு சின்னதான ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் அண்ட் ஆரஞ்சு ஃபினிஷில் லெதரேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஸ்பீக்கர் வந்து தந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் ஹோல்டர் இருக்கு. ஸோ மிட் வேரியண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கமஸ் சரௌண்ட் சிஸ்டமோட ஸ்பீக்கர்ஸ் வந்து கிடைச்சிரும். ஸோ அதனால சவுண்ட் குவாலிட்டி வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது க்ளவ் பாக்ஸ். ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு க்ளவ் பாக்ஸ் நல்லா ஸ்பேஷியஸாகவே வந்துடுது. உள்ளே வந்து ஒரு ஹாலஜன் ஹெட்லாம்ப் வந்து தந்திருக்காங்க. ஸோ இன்னும் நீங்கள் சிவிடி வேரியன்ட் போகிறப்போ உங்களுக்கு கூலபிள் க்ளவ் பாக்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அப்படியே லெஃப்ட் பேசஞ்சருக்கு வந்து கிராப் ஹேண்டில் வந்து தந்திருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் ரோலாம் நம்ம எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ ரியர் ரோ எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணலாம். ஸோ இங்கிரஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு நான் உள்ளே வர்றதுக்கு. முன்னால் இருக்கக்கூடிய இந்த நீ கம்ஃபோர்ட் வந்து நம்ம பார்க்கலாம். நீ கம்ஃபோர்ட்டை பொறுத்தவரையிலும் நிசான் மேக்னைட்டில் ரொம்பவே அதிகமாக தந்திருக்காங்க. இந்த சீட் பார்த்தீங்க அப்படின்னா நான் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் ஸ்ட்ரெச் பண்ணி பின்னால் வரைக்கும் கொண்டு வந்து வச்சிருக்கேன். ஸோ எனக்கு நீ ஸ்பேஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு. இது வந்து நிசான் இரநூத்தி பத்தொம்போது எம்எம் வந்து நீ ஸ்பேஸ் இருக்கிறதா கிளைம் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஹெட் ஸ்பேஸ் பாருங்கள், நான் ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட் இருப்பேன். நல்ல ஹெட் ஸ்பேஸ் இருக்குது. அதே போல் தை சப்போர்ட்டு ஓகேஷாக இருக்குது. அதே போல் நல்ல ஒரு ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு பின்னால் கிடைக்குது. இந்த சீட்ஸ் பாருங்க, நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல இருக்கிறது போலவே லெதரேட்ல தந்திருக்காங்க. ஆரஞ்சு அண்ட் ஒயிட் ஸ்டிச்சஸ்லாம் நம்மளுக்கு மிக்ஸ் ஆன மாதிரி இந்த சீட்ஸ் வந்து இருக்குது. அதே போல இந்த பக்கம் நம்மளுக்கு வரப்ப இந்த ப்ரௌன் அண்ட் ஆரஞ்சு ஃபினிஷஸ்ல வந்து லெதரேட் சீட் வந்து தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் கேபினுடைய லைட் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கிராப் ஹேண்டில் வந்து ஒன்று தந்திருக்காங்க. அதிலே வந்து ஒரு ஹூக் வந்து தந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஹெட் ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு இருக்குது. சென்டரில் இருக்கிற பேசஞ்சருக்கு ஹெட் ரெஸ்ட் இல்லை, ஆனால் பட்டு ஆர்ம் ரெஸ்ட் வந்து சென்டரில் தந்திருக்காங்க. ரெண்டு கப் ஹோல்டர் இருக்குது. இந்த இடத்துல மொபைலை ப்ளேஸ் பண்ணிக்கிறதுக்கான அந்த ஸ்பேஸ் வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு த்ரீ பாயிண்ட்ஸில் சீட் பெல்ட் வந்து தந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற பேசஞ்சருக்கும் ஹெட் ரெஸ்ட் வந்துருக்கு. ஒரு குவார்டர் கிளாஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. பார்சல் ட்ரே வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல தந்திருக்காங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது. அதே போல் நம்மளுக்கு விண்டோக்கான கண்ட்ரோல் இருக்குது. நல்லா ஹேண்டை பிளேஸ் பண்ணி பின்னால் இருக்கவங்க வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக போகிற அளவுக்கு இந்த இடத்த வந்து நம்மளுக்கு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரியரில் வந்து ஏசி வென்ட்ஸ் தந்திருக்காங்க. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான அந்த ரோலர் இருக்குது. அதுக்கப்புறம் யூஎஸ்பி போர்ட் வந்து இங்கே ஒன்று தந்திருக்காங்க. ஸோ ஓவராலாக நம்ம பார்க்குறப்ப நம்மளுக்கு ரியர் சீட்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது. ஸோ இந்த காரில் சேஃப்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சிக்ஸ் ஏர் பேக்ஸ் வந்து தந்திருக்காங்க ஸ்டாண்டர்டாகவே. A B S with E B D, reverse parking sensor, reverse parking camera, traction control, E S P, seat belt warning, hydraulic brake assist, hill start assist, இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் தந்திருக்காங்க. சேஃப்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபேஸ் லிஃப்ட் வெர்ஷன். இந்த ஃபேஸ் லிஃப்ட் வெர்ஷனுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்த மேக்னைட் வந்து நம்மளுக்கு கிராஷ் டெஸ்ட்டில் ஃபோர் ஸ்டார் வந்து குளோபல் என்கேப்பில் வாங்கிருந்துச்சு. ஸோ அதே போல் இந்த ஃபேஸ் லிஃப்ட் வந்து இன்னும் குளோபல் என்கேப்னுடைய கிராஷ் டெஸ்ட்டுக்கு போல் இது கிராஷ் டெஸ்ட்டுக்கு போகிறப்ப கண்டிப்பாக ஒரு நாலு ஸ்டாருக்கு மேலே வாங்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. தென் இந்த காரினுடைய கலர்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டாப் வேரியண்ட்டாக இருக்கிற மூணு வேரியன்ட் போகிறப்ப டியூவல் டோன் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே நீங்கள் லோவர் வேரியண்ட்டாக இருக்கக்கூடிய மூணு வேரியன்ட் போகிறப்ப உங்களுக்கு ஏழு மோனோ டோன் கலர்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். டியூவல் டோன் கலர் வந்து உங்களால் லோவர் வேரியன்ஸில் எடுக்க முடியாது. ஸோ இந்த காரினுடைய ஆரம்ப விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபைவ் பாயிண்ட் நைன் நைன் லேக்ஸ்லேயே ஸ்டார்ட் ஆகுது. பட் அது வந்து பேஸ் வேரியன்ட். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து டெக்னா டாப் வேரியன்ட். இந்த மாதிரி டாப் வேரியன்ட் நீங்கள் போகிறப்ப உங்களுக்கு இது ஏஎம்டி கியர் பாக்ஸ்ன்றனால நைன் பாயிண்ட் சிக்ஸ்டி லேக்ஸ் இதனுடைய ப்ரைஸ் வந்து வருது. இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னென்னா டெக்னாவுக்கும் டெக்னா ப்ளஸுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. டெக்னாவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேப்ரிக் சீட்ஸ் கிடைக்கும், அதுக்கப்புறம் ஆம்பியன்ஸ் லைட்லாம் உள்ளே இருக்காது. அதே டெக்னா ப்ளஸ் போகிறப்ப உங்களுக்கு லெதரட் சீட்ஸ், அதுக்கப்புறம் ஆம்பியன்ட் லைட்லாம் உள்ள கிடைக்கும். அதுதான் அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ். ஸோ இப்போ எந்த வேரியன்ட் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சின்ன கன்ஃபியூஷனாக இருக்கலாம். நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆர்வமாக இருக்கிறேன், அதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லாம் எனக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டாப் வேரியன்ஸாக இருக்கக்கூடிய டெக்னா அண்ட் டெக்னா ப்ளஸ் போகிறது பெட்டர். ஓரளவுக்கு காரில் டீசெண்டான ஃபீச்சர்ஸ் எனக்கு இருக்குது போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து என் கனெக்டா ஃபீச்சர்ஸ், அதுக்கப்புறம் அசென்டா ஃபீச்சர்ஸ் இந்த மாதிரி போகலாம். மற்றபடி எனக்கு எதுவுமே தேவையில்ல, நார்மலாக கார் இருந்தால் போதும், நான் ஆஃப்டர் மார்க்கெட்டில் கூட போய் டெக் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் ஃபிட் பண்ணிப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் பேஸ் வேரியண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயா அண்ட் விஷயா ப்ளஸுக்கு போகிறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இந்த காரில் வந்து மற்ற வேரியன்ஸினுடைய ப்ரைஸ்லாம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த நிசான் மேக்னைட் ப்ராடக்ட்டை பற்றி உங்களுக்கு மேலும் விவரங்கள் தெரியணும், நீங்கள் சேலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்கிற Skyline Nissan வந்து ஏவிஆர் ரவுண்டானா கிட்ட இருக்குது. ஸோ அவங்கள வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு புக்கிங் சம்மந்தப்பட்ட விஷயம், டெஸ்ட் ட்ரைவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த நிசான் மேக்னைட்டை பற்றி இவ்வளோ நேரம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.